இப்போ நாங்கள் பார்ப்போம் நோம்பில் நாங்கள் என்ன செய்கிறோம்ட்டு. சரி, நான் எனக்கு இப்போ ஒரு மெனு கார்டு ஒன்று இருக்கு என்கிட்ட. மெனு கார்டு வச்சிருக்கேன். கலோரியோடு சேர்த்து நாங்கள் நோம்புக்கு இப்போ இஃப்தாரில் நாங்கள் என்ன எடுப்போம் சொல்லுவோம். இஃப்தாரில் நாங்கள் இது கொஞ்சம் இன்டராக்டிவ் செக்ஷனாக போவோம். இந்த இதில் மட்டும் இஃப்தாருக்கு நாங்கள் என்ன எடுப்போம்? ஈச்சப்பழம். அதான் நம்பர் 1 வந்து எங்கட என்ன? ஈச்சப்பழம். ரெண்டாவது என்ன எடுப்போம்? சோட்டீட்ஸ். மூணாவது கஞ்சி. நாலாவது ட்ரிங்க்ஸ். இந்த நாலும் தான் எங்கே போனாலும் எங்களுக்கு இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டேட்ஸ், ரெண்டாவது கஞ்சி, மூணாவது சோட்டீட்ஸ், நாலாவது ட்ரிங்க்ஸ். ரைட். நான் எவ்வளோ சொன்ன? ஒரு ஆளுக்கு எவ்வளோ வேணும்? 2000லேருந்து 2500 கிலோ கலோரி தான் தேவை. இதில் ஆக வேலை செய்யாமல் செடன்டரி சொல்லுவோம். செடன்டரிண்டா சும்மாவே இருக்கிறது. அவங்களுக்கு தேவை 1600லேருந்து 2000. அவங்க 2500 போகலாம். ஏன்டா அவங்க ஒன்றும் வேலை செய்யறதில்லை. ரைட். நான் 2000 வச்சுக்கொள்ளுமே, 2000 எங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவை. இப்போ ஒரு டேட்ஸில் கல்குலேட்டர் இருந்து அடிங்க. ரைட், ஒரு ஆள் கல்குலேட்டர் யூஸ் பண்ணுங்கள். ரைட், ஒரு டேட்ஸில் 65 கிலோ கலோரி இருக்குது ஒரு ஈத்தம்பழத்தில். சாதாரணமாக நோம்புல இஃப்தாருக்கு எத்தனை ஈத்தம்பழம் எடுப்போம்? குறைஞ்சது 3. ரைட், அடிங்க 3 தர 65. ரைட், ப்ளஸ். சரி, ரைட், 3 ஈத்தம்பழம் சாப்பிட்டீங்க. இப்போ ஒரு கஞ்சி குடிக்க போகிறீங்க. கஞ்சி லெவல் இருக்கும் நான் சொல்கிறேன், நான் எடுத்து வச்சிருக்கேன். சிக்கன் கஞ்சி, நார்மலான சிக்கன் கஞ்சியில் குறைஞ்சது 200 தொடக்கம் 300, நடுவில் இடங்களில் 250 கிலோ கலரி ஒரு கஞ்சி, சிக்கன் கஞ்சிக்கு வரும். சரி, கஞ்சியும் குடிச்சாச்சு. 3 ஈச்சம்பழம் சாப்பிட்டீங்க, கஞ்சியும் குடிச்சிங்க. ரைட், வேற என்ன? சோட்டிட்ஸ். என்ன ஸ்பெஷலாக என்ன சோட்டிட்ஸ்? என்ன வளமையான எல்லா டைம் இருக்கிறது? சமோசா, சிக்கன் சம்சா. ரைட், ஒரு சிக்கன் சம்சா இருக்கிறது 250 கிலோ கலரி. சரியா? ரெண்டு எடுப்புமா மூணு எடுப்புமா? ரெண்டு. ரைட், ரெண்டு சம்சா 250 தர ரெண்டு கூட்டிகிட்டு வருதுங்களே. ரைட், அதுக்கப்புறம் ரெண்டு சம்சா நிப்பாட்டுவோமா? இன்னும் ரெண்டு பெட்டிஸாக எடுப்போம் தானே? ஆ, ரைட், ரெண்டு பெட்டிஸ். பெட்டிஸுக்கு 200 போடுவோம். 200 தர ரெண்டு. சரியா? பக்கத்தில் வடை ஒன்றும் இருக்கு, சின்ன வடை உண்டு, பருப்பு வடை உண்டு. ரைட், அதையும் எடுப்போம். 150. சரியா? இப்போ டேட்ஸ் எடுத்தாச்சு 3, கஞ்சி ஒன்று குடிச்சாச்சு, இவ்வளோ சோட்டிட்ஸ். அப்புறம் மெயின் ஐட்டம் ட்ரிங்க்ஸ். என்ன பிரதானமாக நாங்கள் எடுக்கிற ட்ரிங்க்ஸ்? ஃபலூடா. கரெக்ட். சரியா? ஃபலூடால வகையாயிக்கு, பேசிக் ஃபலூடா ஆயிக்குது, falooda with ice cream, falooda with jelly and nuts, falooda with concentrate milk. இவ்வளோ வகையான சாதாரணமாக எடுக்கிற நாங்கள் falooda with jelly and nuts, ice cream போட்டு தான் எடுப்போம் ஃபலூடால. ரைட், அந்த ஃபலூடாக்குரிய கிலோ கலோரி வந்து சாதாரணமாக 500 தொடக்கம் 700, நாங்கள் நடுவில் ஒரு 600 போட்டுக்கொள்வோம். சரியா? 600. இப்போ எவ்வளோ வந்திருக்கு?
2000. ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவை? 2000. குறைஞ்ச 2000. ஒரு ஆளுக்கு முழு ஒரு நாளைக்குரிய கலோரி 2000 அப்ராக்சிமேட்டாக எடுத்தோம். இஃப்தாரை எடுத்து எடுத்துக்கோம், 2100 எடுத்துட்டோம். சரியா? அது பிறகு எங்கள் நடைமுறையில் இருக்கிறது மாரிபு பிறகு தொழுதுட்டு வந்து பல பெரிய இஃப்தார்கள் என்ன பிரியாணி நிற்கும், அப்படித்தானே? இல்லாட்டி சாப்பாடு ஒரு இஷா டைமுக்கு போகிறது எங்களுக்கு டின்னர் ஒன்று எடுப்போம். இவ்வளோ பெரிய இஃப்தாரையும் நாங்கள் எடுத்துட்டு டின்னர் ஒன்றையும் எடுப்போம். அந்த டின்னருக்கு எவ்வளோ? பிரியாணி ஒன்று போட்டேன்டா 800 தொடக்கம் 1200 கிலோ கலரி வரும். சரியா? சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று போட்டால் 700 தொடக்கம் 1000 கிலோ கலரி வரும். அப்போ சாதாரண முறை 700 போடுங்களே. ரைட், 700 டின்னரையும் எடுத்தாச்சு. ரைட், அதுக்கு அதோட முடியுமா? திருப்பி சஹர். அந்த ஒரு நாளுக்குள்ள இவ்வளோ நடக்குது. திருப்பி சஹர். சஹரில் நாம் நார்மலாக எடுக்கிற ரைஸ் அண்ட் கறி தான். நார்மல் எல்லாருமே ரைஸ் அண்ட் கறி தான் எடுப்போம். ரைஸ் அண்ட் கறிக்கு 600, 900 எக்ஸாக்டாக ஒரு 750 போடுவோமே ரைஸ் அண்ட் கறிக்கு. ரைஸ் அண்ட் கறிக்கு 750. பெரும்பாலான ஆட்கள்ட பழக்கம் ஒன்றிக்குது, சஹருக்கு சாப்பிட்டு டீ ஒன்று குடிக்கிறது. நோன்பு வாங்க செல்லத்துக்கு முன் டக்குன்னு ஓடி ஓடி போயிட்டு ஒரு டீ ஒன்று குடிப்போம், அப்படிதானே? ரைட், ஒரு டீக்கு 75 கிலோ கலரி. இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ வந்தீங்க? அந்த 12 மணித்தியாலத்துக்குள்ளே எவ்வளோ சாப்பிட்ருக்கோம்? 3700 சாப்பிட்டுருக்கோம் அந்த 12 மணித்தியாலத்துக்குள்ள. மிச்சம் 12 மணித்தியாலம் நோன்பு, சரிதானே? மிச்சம் சுபஹ்லேருந்து மக்ரிபுக்கும் 12 மணித்தியாலம் நோன்பு, ஜீரோ, தண்ணியும் குடிக்கிறதில்ல. ஆனால் நோன்பு துறத்தத்திலிருந்து அடுத்த சஹர் வரைக்கும் நாங்கள் எடுத்திருக்கோம் 2 நாளைக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடு. சரியா? இது தொடர்ந்து 30 நாள் செய்கிறோம். 30 நாள் செஞ்சோன்னா நோன்பு பிடிச்சா எங்களுக்கு உடம்பு குறையுமா குறையாதா? நோன்பு பிடிக்கிறதுனால. இந்த நோன்புல எங்களுக்கு ஆன்மீக ரீதியான பலன் அது வேற. அது நியத்துக்குரிய அல்லாஹ் சௌமலி, ஏன்னா அப்படி தானே சொல்கிறது. அல்லாஹ் சொல்றா நோன்பு எனக்குரியது, அது நான் அதுக்கு பிரதிபலன் நான் கொடுப்பேன் உண்டு. ஆனால் ஆரோக்கியமாக அந்த ஹெல்த்தியான பெனிஃபிட் எங்களுக்கு கிடைக்குமா இந்த நோம்பால? இல்லை தானே, கிடைக்காது. உடற்பருமன் அதிகரிக்கும். எங்களுக்கு நோன்பு காலத்தில் தான் எங்களுக்கு கிளினிக்கில் சுகர் பேஷண்ட் கூட வர்றது, அப்படித்தானே? சுகர் பேஷண்ட் கூட சுகரை கூட்டிக்கின்னு வர நோம்புல, ப்ரெஷரை கூட்டிக்கின்னு வர நோம்புல. ரைட், எல்லாம் சீனி போட்டு சாப்பாடு சாப்பிடுவோம், உப்பு போட்டு சாப்பாடு, கெச்சப், சோஸ், பிக்கிள்ஸ், அச்சாறு எல்லாம் போட்டு சாப்பிட நோம்புல. அப்போ ஹார்ட் அட்டாக் கூட வர நோம்புல, ஹார்ட் ஃபெயில் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் கூட வர நோம்புல.